வணக்கம் அன்பு தமிழ் சகோதர சகோதரிகளே. நிறைய மக்கள் தமிழை புரிந்து கொண்டார்கள், புதிய தமிழை. நிறைய மக்கள் சந்தேகமாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் நீங்கள் சொல்வதை பார்த்தால் எளிதாக இருக்கின்றது, ஆனால் அதை பார்த்தால் எங்களால் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லுகின்றார்கள். இது மிக மிக எளிமையானது, மிக மிக ஈஸி, அதாவது ரொம்ப எளிமையானது. 21 எழுத்துக்களை மட்டுமே வைத்து தமிழை முழுமையாக எழுதவும் படிக்கவும் முடியும் என்பதுதான் என்னுடைய கண்டுபிடிப்பு என்று உங்களிடம் கூறியிருக்கின்றேன். அந்த 21 எழுத்துக்களை மட்டுமே வைத்து தமிழை எப்படி எளிமையாக எழுதுவது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இது. எப்படியே இருந்தாலும் 1ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தை 2ஆம் வகுப்பு செல்லும் பொழுது முழு தமிழையும் தப்பின்றி தவறின்றி எந்த விதமான பிழையுமின்றி அழகாக எழுதவும் படிக்கவும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றியதன் காரணத்தினால் உங்களிடம் இதை நான் திரும்ப திரும்ப கூறுகின்றேன். இப்பொழுது நிறைய பேர் தெரியவில்லை என்று சொன்னீர்கள் அல்லவா, இது இப்பொழுது புரிகின்றதா என்று பாருங்கள். இதை நன்கு பாருங்கள். அக்கன்னா, ஆனா, ஆவண்ணா, ஈனா, ஈயண்ணா, ஊனா, ஊவண்ணா, இது உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போது நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த ஆனாவண்ணா இருக்குங்களா, இதை எடுத்துட்டேன். இதை எடுத்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இதை மறந்துடுங்க. எந்த இதை? இந்த ஆனாவண்ணாவை மறந்துடுங்க. இந்த ஆனாவண்ணாவுக்கு பதிலாகத்தான் இப்போ புதிய ஆனா ஆவண்ணாவை எழுதி உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? இது ஆனா, இது ஆவண்ணா, இது ஈனா, ஈயண்ணா, ஊனா, ஊவண்ணா, ஏனா, ஏயண்ணா, ஐயண்ணா, ஓனா, ஓவண்ணா, ஔவண்ணா. நன்கு புரிந்து கொள்ளுங்கள் இதை. இப்பொழுது நான் என்ன சொல்லுகின்றேன், இந்த ஆனாவண்ணா இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆனாவண்ணாவை நான் எடுத்துட்டேன். என்ன செஞ்சுருக்கேன், எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள். இப்போ இதெல்லாம் மறைச்சிட்றோம். இப்போது இதை நம்ம என்ன செய்கிறோம், மறைச்சிட்றோம்.
மறைச்சிட்டு இப்போ இதைத்தான் ஆனா ஆவணான்னு இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இது ஆனா ஆவண்ணா ஈனா ஐயன்னா. இந்த ஒன்று இந்த எழுத்து இப்படி போட்டால் இதையே திரும்ப இந்த பக்கத்தில் போட்டோம்னா ஆவண்ணா, திரும்ப இங்கே போட்டால் ஈனா, இங்கே போட்டால் ஈயன்னா, இங்கே போட்டால் ஊனா, இப்படி போட்டால் ஊவண்ணா, ஏனா ஏஎன்னா ஐயன்னா ஓனா ஓவண்ணா ஔவண்ணா. ஓகே, இந்த 12 எழுத்துக்களையும் பார்த்து கொள்ளுங்கள். இந்த 12 எழுத்துக்களையும் இப்பொழுது தமிழிலே நன்கு பாருங்கள். இக்கு ஆ கா. இங்கே இக்கு வச்சுருக்கோம். அக்கண்ணா இதுதான் முதன்மையான எழுத்து. இது இக்கண்ணா. இந்த புள்ளி எடுத்துட்டா காணா. அப்போ புள்ளி எப்போ எடுக்கிறோம்? இக்கண்ணாவோட ஆனா சேர்ந்த உடனே காவாக மாறுது. ஆச்சுங்களா? அப்போ ஆனா சேர்ந்தா காவாக மாறுது, ஆவணா சேர்ந்தா காவாக மாறுது. பாருங்கள் என்ன செஞ்சுட்டேன் இப்போ? கான்னு சொல்கிறதுக்கு ஆவண்ணாவை எழுதி காணா போட்டு ஆவண்ணாவை எழுதிட்டேன். கா. காணா போட்டு ஈனா போட்டேன் கி. காணா போட்டு ஈஎன்னாவை போட்டேன் கீ. காணா போட்டு ஊனாவை போட்டேன் கு. காணாவை போட்டு ஊவண்ணாவை போட்டேன் கூ. காணா போட்டு ஏனா போட்டேன் கே. காணா போட்டு ஏ என்ன போட்டேன் கே. காணா போட்டு ஐயன்னா போட்டேன் கை. காணா போட்டிருக்கேன், ஊனா போட்டிருக்கேன், காணா போட்டிருக்கேன், ஓனா போட்டிருக்கேன் கோ. காணா போட்டிருக்கேன், ஓனா போட்டிருக்கேன் கோ. காணா போட்டிருக்கேன், ஓவண்ணா போட்டிருக்கேன் கோ. காணா போட்டிருக்கேன், அவ்வண்ணாவை போட்டிருக்கேன் கௌ. இப்போ நீங்கள் இதை தெரியுதா பார்த்தீங்களா? இக்கு இக்கு ஆ கா, இக்கு ஆ கா, இக்கு இ கி, இக்கு ஈ கீ, இக்கு உ கு, இக்கு ஊ கு, இக்கு ஏ கே, இக்கு ஏ கே, இக்கு ஐ கை, இக்கு ஓ கோ, இக்கு ஓ கோ, இக்கு ஔ கௌ. இப்போ உங்களுக்கு இது எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? இக்கு ஆ கா, கா கா கி கி, பார்த்தீங்களா? க கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. இந்த 18 எழுத்துக்கள், இந்த 12 உயிரெழுத்துக்களுக்கும் 12 மெய்யெழுத்துக்களாகி இந்த கா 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 கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. இந்த எழுத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கேன். இப்போ இதையே அடுத்த வேலை பார்க்குறீங்களா? ஞ இங்கு ஞ ஞா ஞி ஞீ ஞு ஞூ ஞெ ஞே ஞை ஞோ ஞோ ஙௌ. க ங ரெண்டையும் சொல்லி கொடுத்தேன். இனிமேல் நீங்களே படித்து பார்க்கலாம் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் படித்து காமிச்சிட்டேன் இல்லையா உங்கள்கிட்ட? க கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. இதை நான் உங்களை படித்து காமிச்சிட்டேன். நல்லா பாருங்க தடவை. கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. திரும்பவும் நான் வந்து உங்களுக்கு கையை வச்சே காட்டுறேன் பாருங்க, இல்லையா? கா கா கி கி. இப்போ காவுக்கு என்ன பண்ணிருக்கேன்? புள்ளி எடுத்தாச்சு, காவாயிடுச்சு. காவுக்கு பக்கத்தில் ஆவண்ணாவை போட்டாச்சு, காவாயிடுச்சு. அடுத்து அப்படி செஞ்சுருக்கோம்? கா போட்டு ஈனாவை போட்டாச்சு, கி. ஈயனாவை போட்டாச்சு, கீ.
காணா போட்டு ஊனா போட்டாச்சு, கூ ஊவனா போட்டாச்சு, கூ ஏனா போட்டாச்சு, கே ஏனா போட்டாச்சு, கே ஐயனா போட்டாச்சு, கை கோனா ஓனா போட்டாச்சு, கோ ஓவனா போட்டாச்சு, கோ ஔவனா போட்டாச்சு, கௌ. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. இப்படி நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் இந்த எப்படி இந்த மாதிரி 12 எழுத்துக்களையும் படிச்சிங்களோ அதே போல் ஞா ஞா ஞீ ஞீ ஞு ஞூ ஞே ஞே ஞை ஞோ ஞோ ஞௌ ஈஸியாக படிக்க போகிறீங்க. அதுக்கடுத்தாப்புல என்ன இருக்குது? ச ச சா சி சி சு சு சே சே சை சோ சோ சௌ. அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறீங்க? ங ஙா ஞீ ஞீ ஞூ ஞூ ஞே ஞே ஞை ஞோ ஞோ ஞௌ இப்படி படிக்க போகிறீங்க. அடுத்து என்ன செய்ய போகிறீங்க? Tata D D to to day day tie to to டௌ. இப்படி நீங்கள் எழுதிங்கன்னா 247 எழுத்தையும் நீங்கள் எழுத படிக்க அழகான முறையில் கற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக இந்த முறையில் சொல்லிக் கொடுத்தால் ஒன்றாம் வகுப்புக்குள் குழந்தை கற்றுக்கொள்ளுமா கற்றுக்கொள்ளாதா? நிச்சயமாக கற்றுக்கொள்ளும். கற்றுக்கொண்டு விட்டால் நமது குழந்தைகள் அறிவாளிகளாக, சிறந்த மேதைகளாக, கல்வியிலே சிறந்தவர்களாக ஆகுவார்களா ஆக மாட்டார்களா? சிந்திக்கும் பெரியோர்களே, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற மாபெரும் வித்வான்களே, கல்வி அறிவு பெற்ற மகான்களே, கல்வியில் சிறந்தோர்களே, ஆக்கமுள்ளோர்களே, ஊக்கமுள்ளோர்களே, உங்கள் அனைவரையும் தமிழ் காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தமிழை காப்போம், தமிழை காப்போம் என்று கூறுகின்றோம். தமிழை காப்பதற்கு இதைவிடமும் ஒரு சிறந்த வழியை உங்களால் கொண்டு வர முடியும் என்றால் கொண்டு வந்து செய்யுங்கள். அதுவரையிலும் இதை நமது சிறு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு ஆவண செய்யுங்கள். இதனால் நம் தமிழ் வெகு வேகமாக முன்னேறும். ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை நிச்சயமாக இதை பற்றி தெரிந்து கொண்டு விட்டால் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நாமே ஆச்சரியப்படுவோம். நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம். நான் உண்மையைத்தானே கூறுகின்றேன். நான் கூறுவதில் ஏதேனும் தவறு இருக்கின்றதா?
நாம் இன்று வரை கூட பாருங்கள், இன்று குழந்தைகளை பாருங்கள், தமிழிலே எளிதாக இருக்கின்றதா என்று கேட்டால் எளிதாக இருக்கின்றது என்று சொல்வார்கள். எல்லா எழுத்துக்களும் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டால் கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கின்றது என்கின்றார்கள். சிலர் வெட்கப்பட்டு கொண்டு சொல்ல மாட்டேன் என்கின்றார்கள். ஆசிரிய பெருமக்களே, ஆசிரியர் வருங்காலத்தை உருவாக்கும் ஆசிரிய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவரையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த எழுத்து நல்லதா கெட்டதா என்பதை நீங்கள் அமர்ந்து சிறிது சிந்தித்து நமது வருங்கால செல்வத்தை அறிவாளிகளாக ஆக்க பாடுபடும்படி உங்கள் அனைவரையும் நான் மிகவும் மதிப்புடனும் மரியாதையுடனும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.